ஆமாங்க.
யாரு நான் தேவடியா?
ஆ ஆ விடாத.
அதை நீ பார்த்து. டேய் ஏ ஏண்டிய ஓத்தக்காரி செத்தல நீ சாக வேண்டியதானே? உன்னை அடிச்சு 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 அடிச்சுதான் அடிச்சு அடிச்சுதான் அடிச்சு அடிச்சுதான்.
ஏய் கேமரா எடுக்காத கம்னு.
ஏய் வாய் மூடி உக்காரியே. அடியன் சக்கால் தேயா.
ஏய் ஏங்க குடும்பத்துல ஆயிரம்
ஏ உன் குடும்பத்துக்கு நான் வந்து என்ன பேச விட்டு பேச வைடா. என்ன பேச பேச விடு, என்ன பேச விடு. ஏ உன் குடும்பத்துக்கு நான் வந்தனா வந்தனாடி அடி வாம்பியா ட்ரு. ஏய் வாய் மூடி.
ஏங்க என் குடும்பத்துல ஆயிரம் நடக்கும். ஏன் அவன் தேட வேலை கை விடாத கம்னு.
அம்மா
ஏய் இந்த நாயை அடிச்சு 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 சரவணா,
அம்மா
ஓ ஆ ஐயோ ஐயோ ஏம்மா வெச்சாத்தமா
இந்த நாயை அடிச்சு மேல கை வச்சு பேசுறது நான் ஒரு மா நான் ஒரு நான் ஒரு மாதிரியான பொம்பளை.
நீ தேவடியாத்த யாருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். தேவதை தேவதை இந்த மூணாவது கேமரா எடுத்து கிடக்குறா, அதையும் தள்ளி போட்டு கிடக்குறா.
ஏய்
கேமரா எடுக்காதுமா.
யார் இது? ஏய்
இரு இரு நான் பாத்துறேன்.
டேய் ஏய் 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 ஏய்
நாய் மாதிரி பச்சுக்கிறா பாரு தேவடியா. கம்மு தாயிரா நீ அவன் தான் பேசி போற, நீ அது பழக்கிறா.
யார்? நான் நாய். டேய் எந்த மாப்பிளை வச்சுன்னு வண்டி ஓட்டிருப்பானோ அவளை
உன்னை அவன் வச்சுக்கிறான், அது மாதிரி வச்சு வச்சிருப்பான்.
எப்படி வாயாடுற பாரு. நான் வாய் சேர்த்த பொண்ணு என்னடா வந்துட்ட ஒரு புடியா? ஏ இந்த ஊர்ல வந்து இந்த சக்காத்திகளோட மாட்டி நான் பட்டுங்கிறேன் பாரு.
என் தலையாத்திட்டு மூடி அவன் யாரு கேமரா இருக்கிறா? இருந்து கூட தான் போடா. அதுவா தன் தனிக்கு எப்படி ஆச்சு கிடக்குற.
டேய் அந்த கேமரா கூட உடச்சு போடுவேன் நானு. ஏ என்னடா என்ன மட்டும் படம் பிடிக்கிற?
அம்மா, அங்கே போக வேண்டாம் அம்மா.
டேய்
மோசமான குழந்தை.
யாரு இது?
ஏன் வச்சுக்க அவன் மேல.
அவனா? டேய் நான் இப்போ அவனை ஒண்ணுமே சொல்ல ஏன்டியா மாதிரி தானே நினைச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, மாமியாரும் பாக்குற புள்ளையும் பாக்குறீ.
ஐயோ ஏன்டி ஒரே இது தானே பார்த்தா என்னடியா?
அம்மா,
ஏய்
ஏம்மா தவறா நடிக்காத. அவன் தேவடாசி அப்படித்தான் இருப்பான்.
ஐயோ
அந்த வார்த்தை மட்டும் ஐயோ சரவணா, அந்த வார்த்தை மட்டும் பேசுறதுல எனக்கு அப்படியே பிடிக்கவே பிடிக்காதுடா.
ஐயோ பிடிக்காதம்மா, பிடிக்காதா?
ஆமாண்டா.
இல்ல பல பட்டன்னு வச்சலாமா?
ஏய் பாட்டி எல்லாத்துக்கும் காரணம் எப்படி நிக்கிறா பாரு.
ஆ ஆ
ஏ ஏய் வாய தரடி. இத பார்க்க பார்க்க என் வயிறு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. இந்த இந்த குள்ளசிக்கு என் சக்கால் தேர்களை வக்காலத்துக்கு வர ஆளுங்க. ஏ இவ பாரு என் குடும்பத்துல ஆயிரம் நடக்கும். டேய் டேய் எல்லாத்துக்கும் காரணம்
ஐயோ ஐயோ.
எவன்டா பேசுனீங்க? இவளை இதே ஊர்ல போன போட்டு போடுவேன். இன்னைக்கு அந்த முடிவோட தான் வந்துக்கிறேன். ஏ அந்த முடிவோட தான் வந்துக்கிறேன். ஏய் சனினே சாவல, எதுக்கு நீ உயிரோட இருக்கிற?
அம்மா
ஏ
செத்து போடாடி என்ன தேவையா? அங்க சொல்லுங்கிற ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணு போய் சொல்லுண்ணா.
ஏய் ஏய் don't touch, மேல கை வச்சு பேசு.
நீ தேவதை. ஐயோ ஐயோ, I not like this.
ஏய் இந்த நாயை அடிச்சு அடிச்சு எனக்கு கை கால்லாம் வலிக்குது.
அம்மா
இந்த
ஆமாங்க. ஆ
அம்மா ஆகட்டும் அம்மா, அப்படி ஆகட்டும்.
பாரு கை கால பிடிச்சு விடு. ஆ நல்லா சாப்பிடுறல?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
நல்லா தான் சாப்பிட்டேன், நல்லா தான் சாப்பிட்டேன்.
நல்லா கொட்டிக்கிறியாடி.
ஆ என்ன சாப்பிட்ட?
சாப்பிட்டம்மா அம்மா, ரசம் சாப்பிட்டேன், உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், அப்பளம் சாப்பிட்டேன்.
ஆ ஆ சிக்கன் சாப்பிடவே இல்லை.
இல்லை அம்மா,
உங்களையும் அறக்கோ அதை வச்சு மகராசி எங்கிறான் தெரியல. ஐயோ அம்மா, நீ எல்லாரையும் வச்சு குணம் பண்ணிருப்ப நீ.
ஐயோ, ஒண்ணு மாரி யாருன்னா இருப்பாங்களா?
ஆ
அங்க சொல்லுகிற ஏன் கூட கூட வந்து கிடக்குற? ஓ
ஏன்டா என் பக்கத்து இலையிலே தானே உக்காந்துக்கிற? இவோ உக்கா அரை கிலோ சிக்கன் ஒண்டியா துணடா.
ஆமாமா.
இவோ கொலையா இருக்கோ எப்படி நடிக்கிறா பாரு, ஒண்ணுமே தெரியாம.
ஐயோ ஐயோ
இல்லை அம்மா, இல்லை அம்மா.
கை கால் வலிக்குது, கை கால் வலிக்குது, கை கால்.
ஆகட்டும் ஆகட்டுமா. ஐயோ அம்மா
ஐயோ, இருப்பாளா பூராளா தெரியலையா?
ஏய் வாடி.
அம்மா,
உட்காரு உட்காருமா.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னால.
ஏய் புறா.
காத்தே பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு ஒன்னாரே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னால.
மேல இருக்கிற கூட
நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. விட்டு போனாலும் போகாதே நம் பாசம், விட்டு போனாலும் போகாதே நம் பாசம். மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா, மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா.
பட்டு வண்ண ரோசாவ பத்தி கண்ட மூடாதா, பாசம் என்னும் நீரச்சி அசையில நான் வளர்த்தேன்.
உட்காரு உட்காருமா.
அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா,
ஏய் உக்காரு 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 உக்காரு.
உட்காரு.
பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
நல்லதா நல்லதா இதா நல்லதா நல்லதா இதா தொப்பு விட்டா போது.
ஓடும் தண்ணீரி நீ தொட்ட பன்னீரி, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே, உனக்கு ராசாத்தி கண்ணீரே.
ஓடும் நீ தொட்ட பன்னீரி உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி. அடி சத்தியமா அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே விட்டு போனாலும் போகாது நம் பாசம், விட்டு போனாலும் போகாது நம் பாசம். மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா, மனம் கல்லாக ஆனதென்ன செல்லம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்து கண்ண மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதப்பா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் வந்த பூவுக்குள்ளே.
ஏய் ஏது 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 என்னடா அவ்வளோ மெத்தமா ஏது கொஞ்சமா உனக்கு ஜென்மத்துக்கு.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா
ஏய் யா இவரு எதுக்குடியா இவரு எதுக்குடியா இவரு?
வலிக்கிறதம்மா வலிக்கிறதம்மா.
ஐயோ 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 ஐயோ, பாக்குறவங்களுக்கு கண்ணு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலம்மா. டேய் ஒரே டேய் எப்படியாவா
கம்முன்னு தாரா கம்முனிரியா. ஆ
ஆ அவங்க ஒப்பம் போய்க்கிறான், காசு காமிச்சிருக்கிறான் இவனே. ஒரே ஆம்படியா கூட எப்படி நான் வாயெடுத்து?
அதுக்கு தான் தேவை தெரியாதா?
டேய் வாடா இங்க.
என்னம்மா?
ஏடா ஒரே ஒரு அடி கை நீட்டி அடிச்சிருப்பனா?
ஓ அச்சிருப்புனா எதுக்கு ஆயிரும்
எதுக்குடியா இவரு? எதுக்கா இவரு?
இல்லை அம்மா,
எதுக்கு ஆயிரும்?
யாரையா இருடா, ஊர் மெச்சிக்கிறதுக்கு இவரியா?
ஆ
இல்லை அம்மா,
ஆ எதுக்கா இவரா?
கேளுமா, நல்லா கேளு.
அம்மா ஐயோ இல்லை அம்மா, இல்லை அம்மா, ஐயோ இல்லை அம்மா.
உங்க அப்பா செத்துட்டால நான் தாலி அறக்க போறேன்டா, அதனை செய்யறியா? அதனை செய்ய மாறு கட்டவிட அதனை செய்யுரு. ஏ ஊர்ல எத்தனையோ பேர் சாவறாங்கோ, எங்கெங்கயோ போய் சாவறாங்கோ, நீ சாவ வேண்டியதாடி.
இந்த தேவடியா சாவலியே. கேளுமா, நல்லா கேளுமா, கேளு. ஜின்னு இருக்காத.
மேல கை வச்சு மேல கை வச்சு பேசுற என்னடா பழக்கம் பொம்பளை மேல கை வச்சு பேசுற பழக்கம்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ
இருங்க இருங்க, அந்த போன் என்ன வேலை வந்துச்சு கண்டுபிடிச்சானோ? ஏ எந்த என் சக்காலத்தி பெத்திருப்பாளோ? ஏ அந்த போன் இடத்துல வச்சு நோடி கிடப்பேன். இங்க காடு காடு கத்தி கிடக்குறோம். என்ன மாமா நீ அப்படி பண்ணலாமா? ஏ என்னதான் இருந்தாலும் வந்து போனதுல மந்து போ போயிருக்கோம்.
ஏமா மூடி குத்துன பண்ண அவன் மாதிரி கம்முட்டாராண்டா. டேய் என் உயிர் எடுத்துங்க எடுக்காத.
உனக்கு என்னடா பிரச்சனை?
அவன் தான் வந்து பசி எடுக்குதுன்றான், நேத்துக்கு பசி எடுக்குதுன்றான்,
இன்னேத்துக்கு பஸ் சேர்த்த நான் என்னடா பண்ணுவேன்?
பால் குடுன்றான்பா. அரண்மனையில கீது அது பாருங்க.
ஏய் வாங்க வாடி. அரண்மனையிலே போட்ட வேலை அப்படியே இருக்குது. இந்த வேலை யாரு செய்யுது?
செய்வா யார் செய்
இந்த வேலை யார் செய்யுது? நானடி செய்யுது, நானே என் தாலிக்கு அறுக்கிறது. ஏ
அம்மா, பணிப்பெண்கள் இருக்கிறார்கள், யாராவது வந்தால் அனைத்து வேலைகளும் செய்து முடிப்பார்கள் அல்லவா?
பணிப்பெண்கள் வேலை செய்யறதுக்கு செக்கு ஓலை காட்டும், துண்ணு புட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம், எந்த பஸ்ஸுக்கு ஏ இந்த பதினைந்து நாள் பேர் அப்படியே மூழ்கிடுறு.
ஆமாம்மா. இல்லை அம்மா.
யார் இது?
செக்குல கட்டுங்கிறாள் துணி போட்டியா? உனக்கு வாய் வலிக்கல, நான் திட்டுமா?
அட பாவி. ஏ நாங்க அடக்குற வாது சூது தெரியாத பொண்ணுடா பாவி.
நீயா நீ ஐயோயோ, நீ வாயில வெள்ள வச்ச கூட கடிக்க தெரியாது.
ஆமாண்டா, கண்டிப்பா கடிக்க தெரியாதுடா.
அப்படியா?
ஏய் இதுல யாரு செய்து?
அம்மா.
எல்லா வேலையும் யார் செய்து?
எல்லா வேலையும் யார் சேர்த்து? இதுல இது யார் சேர்த்து இந்த வேலை? இதுல யார் சேர்த்து இந்த வேலை? இதுல யார் சேர்த்து?
எங்க வந்து எதில் செய்திருக்க?
இந்த அரண்மனையில. ஐயா
இந்த பாரு, உனக்கு கையில ரொம்ப நீளுது, கையை உடைச்சு எடுத்துருவேன்.
என்ன தவறான இந்த அரண்மனையில யார் சேர்த்து? இந்த குப்பை இந்த குடு கம்மு
சொல்லு சொல்லு.
வாடா விடு.
ஏய் வாடி இப்படி. ஏ இந்த அரண்மனை குப்பை கூடமா இருக்குது.
ஆமாம்மா.
இப்படிலாம் இருந்தா மகாலட்சுமி வருவாளா? வர மகாலட்சுமி இங்க தங்குவாளாடி?
தங்க மாட்டாம்மா, தங்க மாட்டான், தங்க மாட்டேம்மா.
தங்குவாளாடி? ஏன்டி என் உயிரை வாயிர அழுது அழுது அழுது
ஐயா, அம்மா, ஐயா, அம்மா, அம்மா.
அழுது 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 அழுதே இந்த அரண்மனை குட்டி சோறு ஆகிட்டா. ஏ
ஐயா கல்ல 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 எடுத்துக்கிறாங்களா?
யாரு இது கல்லு ஓடும்.
அது ஏன் ஓடி போச்சு அந்த பக்கம்?
ஏய் எத்தனோட தொடர்ந்து முறை எத்தனோட போடா, எத்தனோட
அம்மா,
எத்தனை எத்தனை எத்தனை
இந்த பாரு, அரண்மனை முழுவதும் பெருக்கி சுத்தமா என்ன பண்ண தெரியுமா?
அம்மா, என்ன செய்ய வேண்டும்?
பெருக்கி பொன்னரிசி கோலம்லாம் போட்டு வைக்கணும்.
அப்படி அம்மா ஆகட்டும்மா.
புரியுதா? போய் வச்ச.
இருங்கள் அம்மா, துடப்பமும் முறமும் வரவில்லையே.
ஏய் எத்தனை வாரம் உன் தாலிகளை அறுக்கும் வாடா.
இது தவிர எத்தனை வர? இந்தாம்மா.
ஓ யார்
தேவையா இது போல ஓத்த போய் வரைக்கும் செத்துருவாங்க தெரியல.
ஏய் இங்க வா அப்படி. இந்த முறத்தை எந்த சக்கால் தேய்ச்சி கொடுங்க பண்ணிருப்பா.
ஐயோ
கேட்டு கேளடா.
யாருமா வச்சு கொடுங்க? தேவையா போட்டு வச்சுக்கிறேன், யாரை ஏற்றுவாங்க?
இந்த பாரு, நான் போய் சொல்லடா பாவி. இதுல என்னென்னத்தையும் வாரிக்கிற பாரு மூட்டு கணக்குல.
ஐயோ ஏம்மா யாருமா இது? இருமா கேக்குறேன்.
இந்த கே கே வாய் தர வாய் வாய்
இரு தேவையா கேக்குறேன்.
ஒரு ஆம்பளை
ஏமா என்னம்மா நடத்திக்கிறீங்க? அவன் ஏன் சுத்தி கேசி கிடக்குறான்? நீ ஏன்டா குடுத்தீங்களே தெரியல.
ஒரு ஆம்பளை புள்ளைய கை நீட்டி அடிக்க கூடாது, நான் அமைதியா கிடக்குறேன் நானு.
ஐயோ
எல்லாத்துக்கும் அதுதான் அதுதான் இதெல்லாம் அடிக்குது.
அதுக்கு தான் அதுக்கு தான் என்ன வச்சுக்கிற நீ.
பாபி ஏய் எடு எரியது.
அம்மா, எடுக்கிறேன் அம்மா, எடுக்கிறேன்.
ஏய் பாத்தியடா, பாத்தியா?
பாத்தியா? ஆ ஆ
ஏ மோரை எப்படி எடுத்துக்கிற பாரு, ஏரி வேலைக்கு போற மாதிரி எடுத்துக்கிற போது. ஏரி வேலைக்கு அம்மா போற ஒண்ணுமே தெரியல எப்படி.
இல்லை அம்மா, ஐயோ அம்மா,
ஏய் ஆனா
நடிக்கிற பாரு, நடிக்கிற பாரு அப்படியே.
அது இல்லடா, அப்படியே டிட்டோவா நடிக்கிறடா.
என்னம்மா உனக்கு வராது, நீ உனக்கு நடிப்பு வராது.
எனக்கு கூட அந்த நடிப்பு வரல. ஆமாண்டா. ஏய் எடு எடு தொடப்ப எடு, தொடப்ப காட்டு, எரி தொடப்ப காட்டு.
எடுக்கிறேம்மா.
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ அம்மா ஐயோ. அம்மா, எனக்கு துடப்பத்தை பிடிக்க தெரியாது.
யாருக்கு?
எனக்கு அம்மா தெரியாது.
உனக்கு பிடிக்க தெரியாது. அப்படி
நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் அப்படியே நான் கற்றுக்கொள்கிறேன் அம்மா.
ஆமா.